உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் kongu arasiyal YouTube channel நேயர்களுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீப நாட்களில் உலகம் பூராவுமேன்னு கூட வச்சுக்கலாம், அதுலயும் குறிப்பா நம்ம தமிழ் நிலப்பரப்பில் இந்த தெரு நாய்களை பற்றிய விடயம் வந்து சமூக வலைதளங்களில் வெகுவாக வர தொடங்கி இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன மற்றும் இந்த நாய் மற்றும் மனிதர்களுக்கான தொடர்பு என்பது எத்தகையது, அது எங்கிருந்து தோன்றியது, இன்னைக்கு அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாறி நிற்கிறது மற்றும் உலகளாவிய தொழிலாக நாய்க்கடிக்கான மருத்துவம் என்பது எப்படி வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே நாய்களை மனிதர்கள் தங்களுடைய செல்ல பிராணிகளாக வளர்க்க தொடங்க காரணம் வந்து வேட்டை அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருந்து தான் பார்க்கணும். ஆம், மனித நாகரிகம் தன்னுடைய உணவு தேவைக்காக உணவை உற்பத்தி செய்து பழகும் சூழலுக்கு முன்பாக வேட்டையாடிதான் உணவை நம்ம வந்து உண்ணு கொண்டிருந்தோம், சாப்பிட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட சூழலில் மனிதர்கள் வேட்டையாடுவதை எளிதாக்குவதற்காக வன விலங்காக திரிந்த நாய்களை தன்னோடு இலகுவாக பழக்கிக் கொள்கிறார்கள். பின்பு அது மனிதர்களுக்கு காவல் புரியும் ஒரு ஆஹ் விலங்காகவும் மாறுகிறது. நாய்களை ஏன் மனிதர்கள் சூஸ் பண்ணியிருக்காங்கிறத நம்ம ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தோம்னா, செந்நாய் கூட்டம். இந்த செந்நாய்களை காடு மற்றும் காடு சார்ந்து வாழக்கூடிய அதன் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் ஒரு நல்ல விடயமாகவே பார்ப்பார்கள். அதை பார்த்துட்டாலே நல்லதுதான் நடக்கும் செந்நாய் கூட்டத்தை பார்த்தாலே அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு இருப்பார்கள். அதற்கான காரணம், இந்த செந்நாய்கள் மட்டும் எந்த சூழலிலும் தன்னுடைய குழுவை சார்ந்த ஒரு நாய் அடிபட்டுருச்சு வேட்டையின் போது அப்படின்னா, பொதுவாக பெண் நாய்கள் தான் தலைமை தாங்கும், அது வேற கதை. இருந்தாலும் வந்து அடிபட்டுருச்சுன்னா இறுதி நாட்கள் அந்த அடிபட்ட நாய் இறுதி தன்னுடைய இறுதி மூச்சை இழக்கும் வரை அந்த கூட்டத்தில் ஒரே ஒரு நாய் தெளிவாக இருந்தா கூட, நல்ல நிலையோடு இருந்தா கூட, வேட்டையாடி குட்டிகளுக்கு எப்படி உணவை கொண்டு வருமோ அதை போலவே அந்த அடிபட்ட செந்நாயும் கூடையே வைத்து பார்த்துக்கும். எப்படியோ போ, உன்னுடைய தேவை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி பிற விலங்குகளை போல விட்டுட்டு போவாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான விலங்கு தான் செந்நாய். அந்த நன்றி அதனோட கூட வாழக்கூடியவங்களுக்கு அந்த நன்றி கடன் பட்டுருச்சுன்னா அது நிச்சயமாக ரொம்ப விசுவாசமாக இருக்கும் என்பது நாய்களினுடைய வரலாறாக இருக்கு. வாழ்வியலோடு கலந்த பிறகு இந்த நாய்கள் தான் உலகம்னு சொல்லி சிலர் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு வகையான நாய் இனம் வந்து நேர்த்தேர்த்தியான இனமாக இருக்கு. குறிப்பா நம்ம கொங்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பட்டி நாய் என்ற நாட்டு நாய்கள் தான் ரொம்பவே இலகுவான ஒரு இனக்குழுவாக இருந்தது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த விவசாயம் பொய்த்து போகிற சூழல்ல இல்ல பாலை திணை சார்ந்த பகுதிகளில் இந்த உழவையும் வீரத்தையும் தாய் தமிழ் குணமாக கொண்டு மக்கள் வாழ்ந்து தொடங்கிய போது அந்த சூழலில் நாய்களை ஆட்டு பட்டிகள்ல வைத்திருப்பது என்பது ஒரு வழக்கமாக மாறியது. நரிகள் போன்ற தந்திரமான விலங்குகள் கூட பட்டி நாயிடம் தோற்று போகும். அத்தகைய கூர்மையான அறிவை, நுண்ணறிவை கொண்ட நாயினம் தான் இந்த பட்டி நாய் என்ற நாட்டின நாயினம். நான் என்னுடைய நினைவு கெட்டிய வரை பார்த்திருக்கேன். ஒரு கா- காடுகள்ல தான் அந்த மூங்கில் பட்டி சுத்தி அடைச்சிருப்பாங்க. அதுல ஆடுகளை வைத்திருப்பாங்க. காலையில ஆனா மேய்ச்சலுக்கு போயிட்டு இரவு நேரங்களில் அங்க ஆஹ் ஒவ்வொரு வீட்டுல இருக்கவங்களும் போய் அந்த பட்டிக்கு மேல ஒரு குடிசை போல் அமைத்து ஒரு பரண் இருக்கும். கட்டல் மேல போட்டிருப்பாங்க, கைத்து கட்டல். கீழே வந்து ஆடுகளோடு சேர்ந்தே நாய் இருக்கும். சில நேரங்கள்ல வெளியே கட்டியிருப்பாங்க பட்டி நாயை. எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் முதல் பலியாவது இலக்காவது இல்ல அதை காட்டி கொடுப்பது அந்த நாயினுடைய ஒரு ஆஹ், வேலையாக இருக்கும். ரொம்ப நேர்த்தியோடு செயல்படும் அந்த பட்டி நாயினம். சோ நம்ம கொங்கு பகுதிக்கு எப்படி பட்டி நாயினமோ அதே போல வேட்டை மற்றும் அதை சார்ந்த பகுதிகளுக்கு சிப்பிப்பாறை, கன்னி போன்ற இனங்கள் வந்து அஹ், கூர்மையான இனக்குழுவாக தமிழர்களால், பண்டைய தமிழர்களால் வளர்த்துக்கப்பட்டது. அலங்கு என்ற ஒரு நாட்டு நாயினம் மிகப்பெரிய நாயினமாக இருந்தது. ஆஹ் அதை தான் இன்னைக்கும் வந்து பாகிஸ்தான், சிந்தி ஆஹ் போன்ற பகுதிகளில், பஞ்சாப் போன்ற பகுதிகளில் டாக் ஃபைட் என்ற பேர்ல வந்துட்டு ஆஹ் இன்னைக்கும் அதை வேறு, அந்த நாய்க்கு வேறு பேர் வைத்து இன்னைக்கும் அதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆஹ் கோர்வையும் இருக்க செய்யுது. அதை கடந்து நம்ம ஐரோப்பிய கண்டங்களை எடுத்துக்கொண்டால் ஷெப்பர்ட், ஓநாய்களினுடைய அச்சுறுத்தல். ஓநாய்களை பாதுகாக்க வேண்டுமானால் அங்க இருக்கக்கூடிய நாய் இனங்கள் வந்து கொஞ்சம் ஓநாய்களை போன்ற தோட்டத்திலும் அந்த ரோமங்களும் குளிர் பிரதேசங்களில் இருப்பதால் ரொம்ப ஜைஜாண்டிகா அந்த நாய் இனங்களை உருவாக்க நினைத்து அப்படி உருவாக்கிய ஷெப்பர்டுகளும் இன்னைக்கும் வந்து ரொம்ப பிரபலமானவை. தன்னுடைய கூர்மையான அந்த நுண் அறிவுகள் அதர்களுக்கும் ரொம்ப ஜாஸ்தியானது உண்டு. இப்படித்தான் இந்த நாய்கள் மனிதர்களின் தேவைக்காக வந்ததே தவிர இப்ப வந்து நாய்க்கு தேவை மனிதன் ஆயிட்டான். தன்னுடைய வாழ்நாளில் நாய்களை கொண்டாடுவதுதான் என்னுடைய வாழ்நாளையே நாய்க்காக அர்ப்பணிச்சுட்டாங்க அம்மாலாம். இதெல்லாம் வந்து நமக்கு கேலிக்கூத்தாக நகைப்பாக இருக்கிறது. கண்டிப்பா நம்மளோடு வாழக்கூடிய எல்லா பிராணிகளையும் நம்ம பாதுகாக்கணும், அதுல மாறுபட்ட கருத்து இல்ல. ஆனா அந்த பிராணிகளாலேயே பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் வந்தா என்ன செய்ய முடியும்? அப்ப நம்ம எதிர்த்து அதனுடைய எதிர்வினையை ஆற்றியே தீர வேண்டும். இல்லை என்றால் அப்பாவி பாமரர்கள் பாதிக்கப்படுவாங்க இல்லையா? அத்தகைய செயல்கள் வந்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் சாமானியனுடைய எண்ணம். எத்தனையோ இடங்கள்ல குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. விவசாயிகள் இன்றைய சூழலுக்கு பிற விலங்குகளிலிருந்து விவசாயிகள் வந்து தங்களை தற்காத்துக்குள்ள நாய் வளர்த்துறாங்க. இப்ப நாய்கிட்ட இருந்தே தற்காத்துக்க வேற எதையாவது வளர்த்தணும் போல அப்படி இருக்கு சூழல். ஆடு மாடுகளை வந்து கடிக்குது வெறி நாய்கள். குறிப்பா ஆடே வளர்த்த முடியல கிராமப்புறங்கள்ல. ஆடு விவசாயிகள் அவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. சமீபத்துல சென்னிமலை, காங்கேயம் போன்ற பகுதிகளில் எல்லாம் நாய் தொல்லையால் சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளை வந்து இந்த ஆகதீர சூரர்களான காவல்துறை வந்து அடிச்சு நிறுத்தலையா?
எவ்வளவு பெரிய வெக்கக்கேடு! உணவை உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடிய விவசாயிகளை வந்து காவல்துறை வந்து கலைத்து செல்லு அப்படின்னு சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ணி கூட்டு போறது இல்லாம அவன் உழைத்து கொடுக்குற சாப்பாட்டையே சாப்பிட்டு அவனுடைய வரி பணத்தையே வாங்கிட்டு அந்த இடத்துல அநாகரிகமான செயல்கள் செய்ததையெல்லாம் நாம் கண்ணார பார்த்து வருத்தப்பட்டோம். அப்படிப்பட்ட சூழல்லாம் இனி நடக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி நடந்தா ஆளும் தரப்பு நிச்சயமா வரும் நாட்கள்ல வழக்கத்தை விட மாறாக கொங்கு பகுதிகளில் மிகப்பெரிய சரிவை சந்திக்க நேரிடும். இங்க வாழக்கூடிய அனைத்து பகுதிகள் மக்களுக்கும் இதே பிரச்சனை, அருந்ததியர் முதல் கொண்டு எல்லா சமூகத்துக்கும் இதே பிரச்சனை. சமூகங்கள் பேரை தாண்டி எல்லா மக்களும் நாய்களால் இப்போது பிரச்சனைகளை சந்திக்க தொடங்குறாங்க. ரொம்ப எலைட் பீப்புளா வாழ்றவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை பொருளாதாரத்துல. கார்ல வர்றான், கார்ல போயிடுறான், அவன் எப்படி நாய் கடிக்கும்? கார் டயர் தான் போய் கடிக்கும். சோ ஆஹ் நமக்கு தான் இந்த பிரச்சனை. பாமர மக்களாக, உழைக்கும் மக்களாக வாழக்கூடியவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் சிறு குறு தொழில் செய்யறவர்களுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக நாய்கள் மாறிவிட்டது. அப்பாவிகளின் மீது நடவடிக்கை எடுப்பதை விட காவல்துறைகள் ஆஹ் இது போன்ற ஆஹ் நாய்களை வளர்த்து இல்ல நாய்களுக்கு ஒரு நாள் உணவளித்து விட்டு நாலு நாள் அடிக்காம போயிடுவான், அவர்கள் மீதெல்லாம் கூட வழக்கு பதிவு செஞ்சீங்கன்னா கூட நல்லா இருக்கும்னு கருதுறோம். இப்படிப்பட்ட சூழல் உருவாயிடும் போல இருக்கு. சோ நம்ம கேட்டு வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் அதை தான். இப்படியான இந்த நாய்களை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த நாய்க்கடிக்கான மருந்து வழங்கக்கூடிய அந்த ஆய்வகங்களுடைய தொழிற்சாலைகளுடைய எண்ணிக்கை என்பதெல்லாம் பல்கி பெருகி இருக்கிறது. இது ஒரு மல்டிநேஷனல் பிசினஸ் ஆகவும் மாறி இருக்கு. நாய் கடிச்சா தானே மருந்து விற்கும், நாயை கடிக்கலாம் எப்படி மருந்து விற்கும்? இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டி இருக்கிறது. அப்பாவிகள் மட்டுமே எல்லா பிரச்சனையிலையும் பாதிக்கப்படும் சூழல் என்பது மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் இந்த காணொலியில் வைக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற வெறி நாய்களினுடைய பிரச்சனையால் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. கண்டிப்பாக ஆளும் தரப்பு இதற்கான ஒரு தெளிவான முடிவை எடுக்கும் என்று நாம் நம்புகிறோம் மனதார. தொடர்ந்து குரலற்றவர்களின் குரலாக இந்த kongu arasiyal யூடியூப் சேனல் இயங்கும். உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். ஹைப்னு ஏதோ ஒரு பட்டன் இருக்கான் இப்போ, அந்த ஹைப் கொடுங்க. இந்த வீடியோவை பலருக்கும் கொண்டு போய் சேருங்க. ஆஹ் நாய்களால் பாதிக்கப்படும் அப்பாவிகளுக்கு இந்த காணொலியை சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். குரலற்றவர்களின் குரலாக எங்கள் பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி.